வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னோட பணிவான நமஸ்காரம். லாமல்ல இறைவன் உங்களுக்கு துணை இருக்கணும். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் சனிக்கிழமை. ஐயாவை போய் பார்க்கணும். இன்னைக்கு உத்தராயணம் குரோதி ஆண்டு மாசி மூணு தேய்பிறை வல் மேல் நோக்கு நாள். ரெண்டு மூணு நாளாக கண்டினியூவாக கீழ் நோக்கு நாள் இருந்துச்சு, இப்போ மேல் நோக்கு நாள் வருது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை, மாலை ஒம்போதரைலேருந்து பத்தரை. ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கிடைக்குது. இதில் நீங்கள் எல்லாத்தையும் ஹோம்ஒர்க் பண்ணிக்கோங்க. கிழக்கு சூலம் வருது, தயிர் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க போகும்போது, ஓகேங்களா? இப்போ இன்றைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உத்தரத்தில் இருக்கார், சிம்மராசியில் இருக்கார். இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா திருதிதியை திதி இன்னைக்கு ஃபுல்லாக. சந்திராஷ்டமம் இன்னைக்கு நாள் முழுவதும் அவிட்ட நட்சத்திரத்துக்கு வருது. மகரம் விடுபடும், குங்கு கும்பத்துக்கு ஸ்டார்ட் ஆகும் ரெண்டு பரல். அப்போது கும்பத்தை எடுத்துக்கலாம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் கொஞ்சம் எதிர்க்க வச்சும் செய்யாதீங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. கும்பராசி நேயர்கள் பர்டிகுலராக அவிட்ட நட்சத்திர நேயர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு வந்து ஏதாவது எதிர்பார்த்து இருப்பாங்க, இன்னைக்கு அது நடக்காது, ஏமாற்றம் வரக்கூடிய ஒரு நாள். கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தா தானே ஏமாற்றம், எதிர்பார்க்கலைன்னா டேக் it easy policy, அப்படியே அமைதியாக போயிடலாம். ஸோ நீங்கள் தான் இன்றைய நாள் எப்படி கன்வெர்ட் பண்ணிக்கணும்னு பார்த்துக்கோங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நலம் பழைக்கும், எல்லாரும் உதவி செய்வாங்க. மற்ற ராசிக்காரர்கள் இன்னைக்கு அவங்களுக்கு உதவி செய்வாங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். செய்கிற வேலையில, எடுக்கிற வேலையில, எல்லா விஷயத்திலையும் ஒரு சுகம் தரக்கூடிய ஒரு நாள். கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அமைதி நிறைந்த நாள். ஒர்க்கிலெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், திருப்தி இருக்கும். அமைதி வெளியில கிடைக்காது, உள்ள கிடைக்கும், அது இன்னைக்கு கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே கொஞ்சம் பயம் கலந்த உணர்வு. சிங்கத்துக்கே பயம்னா எப்படி அது இருந்தாலும் இருக்கு, கேர்ஃபுல். இன்னைக்கு ஒரு நாள் உஷாரா இருக்கும். கன்னிராசி நேயர்களே இன்னைக்கு ஆர்வம் தெரிவிக்கக்கூடிய ஒரு நாள். எல்லாத்துலேயும் ஆர்வமா போய் செய்வீங்க, சக்சஸும் பண்ணுவீங்க. துலாம் ராசி நேயர்களே புதிய முயற்சி ஏதாவது பிளான் பண்ணுவீங்க, பண்ணுங்க. இன்னைக்கு பிள்ளையார் சுழி போட்டால் நல்லா இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு தனம் தரக்கூடிய ஒரு நாள்.
பொருள் வரவு எல்லாம் வேற, தனம் வேற. பணம் வரவு இதுதான் கரெக்டான வேர்டிங். தனம் தான். பணம் வரக்கூடிய ஒரு நாள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து வரும். தனுசு ராசி நேயர்களே சிறிது தாமதப்படும் இன்னைக்கு எல்லா வேலையும் முயற்சி செஞ்சு முடிங்க அதை. மகர ராசி நேயர்களே இன்னைக்கு ஆக்கம் தரைந்த கூடிய ஒரு நாள். எல்லாரும் உங்களை வந்து உங்க ஒர்க்கு ஸ்மார்ட்டாக அமையிறதுனால எல்லாரும் உங்களுக்கு ஒரு எப்படி சொல்றது ஒரு ஒரு புத்துணர்ச்சி தர மாதிரி பேசுவாங்க, யூஸ் பண்ணுங்க. கும்பராசி நேயர்களுக்கும் இன்னைக்கு அமைதி பழைக்கும் ஒரு நாள், நல்ல நாள் தான். அமைதியாக இருக்கும், ஸ்மார்ட்டாக இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு உழைப்பு உழைப்பு போடணும் இன்னைக்கு, உழைப்பிக்கணும், உழைக்கணும். ஜஸ்ட் லைக் தட்டுன்னு முடிக்க முடியாது, ப்ரெஷர் போட்டு முடிக்கணும். ப்ரெஷர் போட்டு முடியுங்க இன்னைக்கு, நல்லா இருக்கும். கரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காலை பதினொன்றரை வரைக்கும் வனிசை, பின்பு பத்திரை. பவம்லேருந்து பத்திரை வரைக்கும் ஒரு ஸ்லாட் முடியும், கரெக்டாக முடிஞ்சது. இது எப்படி பவத்துலேருந்து எடுக்கிறேன் அப்படின்னா, அமாவாசை முடிஞ்சோடனே பவத்தில் ஸ்டார்ட் பண்ணுவோம், அதனால் அதுலேருந்து எடுக்கிறேன். அமாவாசை கரணம் ஒரு நாள் அவங்க ஜாலியாக ஒரே ஒரு வாட்டி போட்டு எஸ்கேப், மாதம் ஃபுல்லாக அவங்களுக்கு ஹெல்ப் நடக்கும். நமக்கெல்லாம் நாலு நாளைக்கு ஒரு வாட்டி நாலு நாளைக்கு அப்டேட் பண்ணணும். ஓகேங்களா? ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. இந்த நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கின்னு நமஸ்கரிக்கிறேன். நன்றி, வணக்கம்.